அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். முருகப்பெருமான் என்றதும் முதலில் நினைவுக்கு வருவது கந்தசஷ்டி கவசம்தான். இதனை படித்தால் அனைத்து பேறுகளும் கிடைக்கும் வகையில் தேவராய சுவாமிகள் அருளியுள்ளார். தேவராய சுவாமிகள் கந்தசஷ்டி கவசத்தை பாடிய விதத்தை இந்த பதிவில் காண்போம். பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு தேவராயர் ஒரு சமயம் சென்றபோது மலையை சுற்றி கிரிவலம் வந்துள்ளார். அப்போது அங்கிருந்த மண்டபங்களில் பலரும் பலவிதமான நோய்களால் துன்புறுவதைக் கண்டு வருந்தியுள்ளார். அவர்கள் அனைவரும் நலமடைய வேண்டும் என மனதில் உறுதியெடுத்து கொண்ட தேவராயர் முருகப்பெருமானை நினைத்து உள்ளம் உருக வேண்டினார். அன்றிரவு அவரது கனவில் தோன்றிய பழனி முருகர், உன் எண்ணம் ஈடேற அருளினும் பிணிகள் முதலான அனைத்து உபாதைகளும் நீங்கும். அதற்கு வழி உன்னிடம்தான் இருக்கிறது. உலகில் உள்ளோர் அனைவரும் மந்திரமாக ஓதி இன்புற்று வாழ்வுறும் வகையில் செந்தமிழில் பாடு என ஆசி வழங்கி மறைந்துள்ளார். பழனி ஆண்டவரை கண்ட தேவராயர் பரவசத்துடன் அரகரா போற்றி, அடியார்க்கு எளியாய் போற்றி, சண்முகா போற்றி, சரவண பவனே போற்றி என ஆடி பாடி மகிழ்ந்தார். முருகன் திருவருளை வியந்து போற்றி பாடல் ஒன்றை உடனடியாக பாடி வழங்கினார். அதுவே இருநூற்று முப்பத்தி எட்டு அடிகளை கொண்ட கந்த சஷ்டி கவசம் என்னும் புகழ்பெற்ற மந்திரம். கந்த சஷ்டி கவசம் பாடப்பட்ட ஊர் தேவராய சுவாமிகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருவேரகம், குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை ஆகிய ஆறு பதிகளுக்கும் தனித்தனியாக ஆறு கவசத்தை பாடியுள்ளார். தற்போது அனைவராலும் பாடப்படும் கந்த சஷ்டி கவசம் திருச்செந்தூரில் பாடப்பட்டது எனவும் சென்னிமலையில் பாடப்பட்டது எனவும் இரண்டு வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. ஆயினும் கந்த சஷ்டி கவசத்தின் நிறைவு பகுதியில் பழனி மலையின் மீது கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிறு குழந்தை வடிவாகிய முருகப்பெருமானது செம்மையான திருப்பாதங்களை போற்றுகின்றேன், பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்ற பாடல் வரியை அடிப்படையாக கொண்டு இக்கவசம் பழனியில் பாடப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. கந்த சஷ்டி கவசத்தின் பலன்கள். முருகனின் பெயரால் நவகிரகங்களும் நமக்கு துணை நிற்கின்றனர். எதிரிகளின் மனம் மாறி தோழமை உண்டாகும். வீட்டை பிடித்திருக்கும் தரித்திரம், பீடை, செய்வினைகள் அடியோடு அழிந்துவிடும். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்திகளான லட்சுமி கடாட்சம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதி உண்டாகும். தினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாடுவோருக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். மனதிலும் உடலிலும் வலிமை அதிகரிப்பதோடு முக வசீகரம் ஏற்படும். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் மூன்று முறை கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது. முருகனுக்கு உகந்த நாட்கள் சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் தினத்திலும் முருகனுக்குரிய விரதம் இருந்து மூன்று முறை கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதாலும் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நடக்காது என்று நினைத்த காரியங்கள் கூட நிறைவேறுகிறது. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யும் முறை.
கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை ஓத வேண்டும் என்றால் சுமார் பதினேழாயிரம் வரிகள், எழுபதாயிரம் வார்த்தைகள் ஒரு நாளைக்கு சொல்ல வேண்டும். இதை சொல்லி முடிக்க எட்டு முதல் பத்து மணி நேரம் வரை ஆகும். முப்பத்தி ஆறு முறை ஒரு நாளில் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே உணர்ந்து அறியும் திறன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நீங்களும் முயற்சி செய்யுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.